Hanuman mandrigam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது மாய mohini vasiyam. இந்த மோகினியோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோகினியை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினச்சாலுமே அவங்கள நொடி போதில் வசியம் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் நண்பர்கள் இல்லை உறவினர்கள் யாராவது வசியம் பண்ணி தர சொல்லி கேட்டாலும் அவங்களுக்கும் நீங்கள் இந்த வசிய பூஜையை பண்ணி தரலாம். இப்போ இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் பாவை தேவைப்படும். அது மண் பாவையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மரப்பாவையாக இருந்தாலும் நல்லது தான். அப்புறம் அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் தேவைப்படும். அது உங்கள் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் மல்லிப்பூ தேவைப்படும். சரிங்களா? இப்போ இந்த பூஜைக்கான வழிமுறைகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் தொடங்குற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் இரவு ஒரு 8 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் முதல்ல இந்த ஒரு எல்லா பூஜைக்குமே வந்து முன்முதல் கடவுளான விநாயகரோட அருள் தேவைப்படும். மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வெத்தலை மேலே உட்கார வச்சுருங்க. வெத்தலை பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே வச்சு தீப தூபெல்லாம் காமிச்சிட்டு இதேமாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கும் பண்ணணும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரனை கும்பிடுவாங்க. அவங்கள வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண மாட்டாங்க. அப்படி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாதவங்க மனசில் நினச்சிக்கோங்க, இந்த காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கான வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலை எடுத்து அது மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்பாவையை வச்சுட்டு மல்லிப்பூ மாலை போட்டு சுற்றி மல்லிப்பூ நல்லா தூவிடுங்க. அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரஜ்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நல்லா கலந்து இந்த சிலை ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு உங்கள் மேலே ஃபுல்லாகவே தடவிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வாசனையாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அவங்கள வசப்படுத்தலாம். அதேமாதிரி வெத்தலை பாக்கு, பூ, பழம் வச்சுட்டு தீப தூபெல்லாம் காமிச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை 1008 உரு கொடுக்கணும். இதேமாதிரி தொடர்ந்து 48 நாள் விரதம் இருந்து இந்த பூஜையை பண்ணணும். மது மாமிசம்லாம் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. சுத்தபத்தமாக வச்சு இந்த பூஜையை பண்ணுங்கள். 48வது நாள் உங்களுக்கு அவங்க வசியம் ஆகிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வசியம் ஆகிட்டாங்களா இல்லைன்னு எப்படி தெரியும்னா, நீங்கள் இந்த வாசனை பொருட்கள் எதுவுமே இல்லைனாலுமே உங்களை சுற்றி அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.